உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் சித்தர் சட்டைமுனி சித்தர். அவருடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் சட்டைமுனி சுவாமியே போற்றி. சட்டைமுனி சித்தர் ஆவணி மாதம் மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். தன் சீடர் என போகர் இவரை அறிமுகப்படுத்தி இவர் வரலாற்றையும் தெரிவிக்கிறார். சட்டைமுனி சிங்கள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர். சேனிய வகுப்பைச் சேர்ந்தவர். தாய் ஆலய விழாக்களில் நடனமாடுபவர். தந்தை இசைக்கருவிகள் வாசிப்பவர். அங்கிருந்து தமிழகம் வந்து விவசாயம் செய்து வந்தனர். வானம் பொய்த்தது. விவசாயம் செய்ய வழியில்லாமல் போனது. பெற்றோருக்கு வயதாகிவிட்டதால் அவர்களால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. சட்டைமுனிக்கும் பிழைப்பிற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காக கோயில் வாசல்களில் தட்டை ஏந்தி யாசகம் பெற்று தாய் தந்தையருக்கு உணவளித்து காப்பாற்றி வந்தார். ஒரு நாள் கோயில் வாசலில் நின்று யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது வடநாட்டிலிருந்து சங்கு அணிந்திருந்த ஒரு முனிவரை பார்த்தார். அவரிடம் தன் நிலையை எடுத்து கூறி கண்ணீர் வடித்தார். அவர் கூறினார், எல்லாம் விதியின் வழிதான் செல்லும். தாய் தந்தையரை காப்பாற்ற நீ செய்யும் செயல் பெரியது, புண்ணியமானது. விரைவில் காலம் மாறும், உன் நிலையும் மாறும். நீ சிவபெருமானின் மீது சிந்தனையை நிறுத்து, கடமையை செய், நல்ல காலம் பிறக்கும் என்று கூறிச் சென்றார். அவர் கூறியபடி சிவபெருமானை எப்போதும் நினைக்க ஆரம்பித்தார். முனிவர் கூறியபடி நல்ல காலம் பிறந்தது. மழை பெய்தது. சட்டைமுனியின் தளராத முயற்சியால் விளைச்சலும் அதிகமானது. சிவபெருமானை நினைக்க வணங்க நல்லது நடந்தது. தினமும் சிவபெருமானை கோயிலிலும் சென்று வணங்கினார். தன் உள்ளேயும் வணங்கினார். தான் யாசகம் வாங்கியது போல் யாசகம் வாங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த உதவிக்கு பலன் கிடைத்தது. சட்டைமுனிக்கு திருமணம் நடந்தது. இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டு விவசாயம் செய்து கொண்டு சிவபெருமானே கதி என்று வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் கோயிலில் இறைவனை வணங்கிவிட்டு மேல் ஆடையின்றி வெளியே வந்த சட்டைமுனி தன் சட்டையை அணிய முற்பட்டார். ஒரு குரல் வந்தது. ஏனப்பா உடுத்துவதில் உறுதியாயிருக்கிறாய் போலிருக்கிறது, உதறிட எண்ணமில்லையா? சத்தம் வந்த இடத்தை நோக்கினார். அங்கு சங்கு அணிந்த அந்த முனிவர் நின்று கொண்டிருந்தார். அவர் கால்களில் விழுந்து வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். உதற ஆயத்தமாக இருக்கிறாயா? ஆம் என்று கூறிவிட்டு அணிய இருந்த சட்டையை உதறினார். சங்கு முனிவரின் கையை பற்றியபடி சட்டைமுனி ஆகாயத்தில் பறந்தார். வியப்படைந்த சட்டைமுனி, இது எவ்வாறு சாத்தியம் என்று கேட்க சங்கு முனிவர், இதில் வியப்பில்லை.
ரசமணியின் சக்தியால் இவைகள் சாத்தியமாகும். போக போக உனக்கே இது விளங்கும் என்றார். அந்த முனிவருடன் சீடராக இருந்து கொண்டே அவருடன் பல இடங்களுக்கு பயணித்து நிறைய தெரிந்து கொண்டார். சித்தர் போகரை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவருடன் இருந்தபோது கொங்கண சித்தர், கருவூரார் போன்ற சித்தர்களின் தொடர்பு ஏற்பட்டது. அகத்திய சித்தரிடம் சீடராக சேர்ந்து ஞான நிலை கிடைக்கப் பெற்றார். இவருடைய கடுமையான தவத்தாலும் புண்ணியம் இருத்ததாலும் சிவபெருமானை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். ஊர் ஊராக சுற்றி வரும் காலத்தில் ஸ்ரீரங்கம் கோயிலில் கோபுர கலசங்களை இரவில் கண்டார். நடை சாத்துவதற்குள் அரங்கனை தரிசிக்க ஓடி வந்தார். ஆனால் அதற்குள் கோயில் பூஜை முடிந்து நடை அடைக்கப்பட்டுவிட்டது. ஏமாற்றத்துடன் சட்டைமுனி கோயில் வாசலில் நின்று அரங்கா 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 என்று கூறிக்கொண்டிருந்தார். உடனே கோயில் கதவுகள் திறந்தன. அரங்கனின் தரிசனம் கிடைத்தது. அரங்கனின் ஆபரணங்கள் சட்டைமுனியின் மேல் வந்து சேர்ந்தன. அப்படியே அங்கேயே ஜீவசமாதி ஆனார் எனப்படுகிறது. ஆனால் இவர் சீர்காழியில் ஜீவசமாதி கொண்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. சிவனை தரிசனம் செய்து வந்த பிறகு அவருக்கு எல்லாம் கைகூடியது. மக்களுடைய நோய்களை போக்க விரிவாக எளிதில் புரிந்து கொள்ளுமாறு மருத்துவ குறிப்புகள் எழுதினார். இறந்தவர்களை எழுப்பும் வழிகளையும் எழுதினார். சங்கேத பாஷையில்தான் சித்தர்கள் பாடல்கள் இருக்கும். சட்டைமுனி அதை விரிவாக எழுதினார். இதை பலர் தவறாக பயன்படுத்தக்கூடும் என்பதால் ஆத்திரப்பட்ட சித்தர்களில் சிலர் அவர் எழுதி வைத்திருந்தவற்றை கிழித்து எறிந்து விட்டனர். அவற்றில் எஞ்சியது இப்போது உள்ளது. சட்டைமுனியின் வாதகாவியம் என்ற நூல் வேதியியல் நூல் எனப்படுகிறது. துத்தநாகத்தை வங்கமாக்குவது, வங்கத்தை வெள்ளியாக்குவது, வெள்ளியை இரும்பாக்குவது, இரும்பை செம்பாக்குவது, செம்பை தங்கமாக்குவது என்ற ரசவாத வித்தையை இந்த நூலில் அவர் எழுதியுள்ளார். ஆனால் இவ்வாறு ரசவாதம் செய்வதற்கு முன் ஒருவர் கடைபிடிக்க வேண்டிய விதிகளையும் கூறுகிறார். இவற்றை பின்பற்றி பார்த்து அனைவரும் தோற்றுப்போயினர். இந்த நூலில் ரசமணிகளின் வகைகள், அவற்றின் ஆற்றல் பற்றி எல்லாம் கூறியுள்ளார். சொரூபமணி, ஸ்தம்பம் பணமணி போன்ற அபூர்வ ஆற்றல் கொண்ட ரசமணிகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற விவரங்களையும் இந்த நூலில் கூறியுள்ளார். ரசம் என்றால் பாதரசம். திரவ நிலையை கொண்ட இந்த உலோகம் நம் உடலுக்கு கெடுதலை தரும். ஆனால் சித்த வைத்தியத்தில் தயாரிக்கப்படும் முக்கிய மருந்துகளில் பாதரசம் ஒரு முக்கிய மருந்தாக பயன்படுத்தப்படும் போது தீராத நோய்களும் தீர்கின்றன. இந்த பாதரசத்தை கடினமான உலோகமாக மாற்றி மணியாக செய்து கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிக்கொண்டால் ஏராளமான பயன்கள் உள்ளன என்கிறது சித்தர்களின் குறிப்பு. சித்தர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல இந்த ரசமணியை பயன்படுத்தி வந்துள்ளனர். முறையாக மந்திரம் ஜெபித்து சரியான மூலிகைகளை பயன்படுத்தி ரசமணியை அவர்கள் உருவாக்கியுள்ளனர்.
இவ்வாறு தயாரிக்கப்பட்ட ரசமணியை வாயில் போட்டுக்கொண்டால் காற்றில் பறக்கும் சக்தி அவர்களுக்கு கிடைத்தது. இப்படித்தான் அவர்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். சட்டைமுனி சித்தர் அவர்களின் போற்றிகள். திருவரங்கனின் அருள் பெற்றவரே போற்றி. ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் செய்தவரே போற்றி. தேகத்தினை காப்பாற்றுவாய் போற்றி. ஜலத்தில் வாசம் செய்பவரே போற்றி. அக்னி பகவானை பூசிப்பவரே போற்றி. வருண பகவானை வணங்குபவரே போற்றி. நவ கிரகங்களின் ஆசிகளை அளிப்பவரே போற்றி. ஸ்ரீ ஸ்கந்தனை வணங்குபவரே போற்றி. கவலைகளை அகற்றுபவரே போற்றி. நோய்களை அழிப்பவரே போற்றி. வில்வ அர்ச்சனை பிரியரே போற்றி. காம குரோதத்தை அழிப்பவரே போற்றி. சமுத்திரத்தை பூசிப்பவரே போற்றி. ஸ்ரீ பிஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி. ராம நாம பிரியரே போற்றி. எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் ஸ்ரீ சட்டைமுனி சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. சட்டைமுனி சித்தரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: நவக்கிரகங்களில் ராகு கேது கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். எல்லா துயர்களும் படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டால் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தொல்லைகளை நீக்குவார். சித்த பிரம்மை, மனோவியாதி நீங்கும். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் மற்றும் ஒரு சித்தரை சந்திக்கும் வரை வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.